தெய்வங்களுக்கு தேங்காய் வாழைப்பழம் படைப்பது ஏன்? எல்லா தெய்வங்களுக்கும் தவறாம வாழைப்பழம் படைக்கிறோம். மற்ற எந்த பழமாக இருந்தாலும் சாப்பிட்டு விட்டு அதனுடைய கொட்டையை நம்ம தூக்கி எறிஞ்சோம் அப்படின்னா மீண்டும் அது முளைக்கும். ஆனா வாழைப்பழத்தை நம்ம உரித்தோ முழுமையாகவோ வீசினாலும் கூட மீண்டும் அது முளைப்பது கிடையாது. இது பிறவியற்ற நிலையாகிய முக்தியை காட்டுதுங்க. அதனால இறைவா மீண்டும் எனக்கு பிறவாத நிலையை கொடு அப்படின்றத வேண்டதுக்காண்டி தான் நாம நம்முடைய கடவுளுக்கு வாழைப்பழம் படைக்கிறோம். அதுபோல தேங்காய்க்கும் அந்த குணம் இருக்குங்க. அது மட்டுமல்ல, தேங்காய் வாழைப்பழம் இரண்டுமே நம்முடைய எச்சில் படாதவங்க. மாம்பழத்தை நாம சாப்பிட்டு விட்டு அதனுடைய கொட்டையை தூக்கி போட்டோம்னா அந்த விதையிலிருந்து மாமரம் உருவாகும். ஆனா தேங்காயை சாப்பிட்டு விட்டு அதனுடைய ஓட்டை நாம தூக்கி போட்டா அது முளைக்காது. முழு தேங்காயிலிருந்து தான் தென்னை மரம் முளைக்கும். அதுபோல வாழை மரத்திலிருந்து தான் வாழைக்கன்றும் வரும். அப்படி நம்முடைய எச்சில் படாத இவற்றை இறைவனுக்கு உகந்ததா நம்முடைய முன்னோர்கள் படைக்கக்கூடிய மரபை உருவாக்குனாங்க. நாமும் இந்த மரபை இப்ப பின்பற்றி வரோம்.